இந்த வீடியோவில் குறிப்பிடப்பட்டுள்ள தலைப்பு டெல்லி நகரம் மற்றும் வக்ஃப் போர்டு இடையேயானது. கடந்த நாள் மக்களவையில் ஜெகதம்பிகா பால் உரையாற்றினார். இவர் முன்பு சில காலம் உத்தரப்பிரதேச முதல்வராக இருந்தவர். எனது கருத்துப்படி இவர் மூன்றாவது முறையாக பாஜக எம்பியாக வருகிறார். எனக்கு தனிப்பட்ட முறையில் தெரிந்த ஒரு தலைவரும் இவருடன் உள்ளார். இவர் மிகவும் நேர்மையான நபர். பாஜகவில் வந்த பிறகு மாறியிருக்கிறாரா என எனக்கு தெரியாது. அவரது உரையை நான் கேட்டேன். டெல்லியின் வரலாறு எனக்கு கொஞ்சம் தெரியும். அதனுடன் தொடர்புடைய ஒரு முக்கியமான விஷயத்தை அவர் வலியுறுத்தினார். ஜேபிசியின் தலைவர் அவர் சொல்வது டெல்லியின் வரலாறு, டெல்லி நகரத்தின் வரலாறும் வக்ஃப் போர்டின் வரலாறும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றில் பிரிட்டிஷ் இந்தியாவின் தலைநகரம் கல்கத்தாவாக இருந்தது. ஏனெனில் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அங்கு இருந்தது. அந்த தலைநகரை கல்கத்தாவிலிருந்து டெல்லிக்கு மாற்ற முடிவு செய்தனர். இவை அனைத்தும் ஆவணப்படுத்தப்பட்ட பதிவுகளாகும். டெல்லியில் உள்ள பழைய டெல்லி, அதன் பழைய ஆட்சி முறை, அதன் தலைநகரம் ரெட் ஃபோர்ட் ஆகியவற்றை மாற்ற முடிவு செய்தபோது பழைய டெல்லி மிகவும் நெரிசலான இடமாக இருந்தது. அங்கு பெரும்பாலும் முஸ்லிம்களே அதிகம். பழைய டெல்லியில் முஸ்லிம்கள் அதிகம் இருந்ததால் பிரிட்டிஷாருக்கு அங்கு தலைநகரம் வேண்டாம் என்று முடிவு செய்தனர். அதனால்தான் அவர்கள் புதிய தலைநகரை உருவாக்கினர். ஏனெனில் சுற்றிலும் முஸ்லிம்கள் இருந்தால் முகலாய ஆட்சியின் காலம் என்பதால் விஷயங்கள் சுமூகமாக நடக்காது. அதனால்தான் லுடியானா என்ற ஒரு ஆங்கிலேயரை கொண்டு புதிய டெல்லியை வடிவமைத்தனர். புதிய டெல்லியை வடிவமைக்க இடம் தேவைப்பட்டது. அங்கு இருந்த விவசாயிகளிடமிருந்தும் யார் யார் இருந்தார்களோ அவர்களிடமிருந்தும் நிலத்தை கையகப்படுத்தினர். அதாவது விலை கொடுத்து வாங்கினர். இவை அனைத்தும் பதிவு செய்யப்பட்டவை. பழைய ஆவணங்களில் இவற்றை பலர் கொடுக்க மறுத்தனர். ஆனால் கட்டாயமாக வாங்கினர். நான் தங்கியிருக்கும் துவாரகாவுக்கு அருகில் டெல்லி விமான நிலையம் உள்ளது. அங்கு முன்பு பெரும்பாலும் இந்துக்கள் இல்லை, முஸ்லிம் சமூகமே இருந்தது. அங்கு இருந்த முஸ்லிம் சமூகத்தில் பிளவு ஏற்பட்டது. இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை வந்த பிறகு பாகிஸ்தானுக்கு சென்று விட்டனர். இப்போதும் நாம் துவாரகாவின் செக்டர் பத்தொன்பது பக்கமாக செல்லும் போது பழைய முஸ்லிம் மசூதிகள் மற்றும் சிறிய மசூதிகளை காணலாம். புதிய டெல்லி நகரத்திற்குள், அதாவது நான் சொல்வது பிரிட்டிஷார் கட்டிய புதிய டெல்லி நகரத்திற்குள், இப்போது ஏர்ஃபோர்ஸ் ஹெட் குவார்ட்டர்ஸ் அருகில் ஒரு சிறிய முஸ்லிம் மசூதி உள்ளது, கூட்டத்தின் நடுவில். ஏனெனில் அங்கு முஸ்லிம்கள் வாழ்ந்தனர். அங்கிருந்து நிலத்தை வாங்கினர். ஏனெனில் அது முகலாய ஆட்சியில் இருந்தது. அந்த பகுதிகளில் முஸ்லிம் மக்கள் தொகை இருந்தது. டெல்லியில் பல இடங்களுக்கு செல்லும் போது புதிய டெல்லிக்குள் மற்றும் பழைய டெல்லிக்குள், அதாவது கொஞ்சம் அங்கே மாறிய பகுதிகளிலும் முஸ்லிம் தர்கா உள்ளது, கல்லறைகள் உள்ளன. இந்த நிகழ்வுகளை நாம் பார்க்க முடியும். அவை அனைத்தும் இந்தியாவின் பாரம்பரியத்தின் ஒரு பகுதியாக தொடப்படவில்லை. அரசாங்கம் அவற்றை மிகவும் புனிதமாக பாதுகாக்கிறது. பழைய காலத்திலிருந்து ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவின் கீழ் உள்ளது.
இந்த பழைய பல முஸ்லிம் மசூதிகள் உள்ளன. அவற்றை எதுவும் இடிக்க அனுமதிக்க மாட்டார்கள். அவர்கள் அங்கு முஸ்லிம் முறையிலான தொழுகைகளும் நிகழ்ச்சிகளும் உள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் நான் முதல் முறையாக டெல்லிக்கு வந்தபோது வெள்ளிக்கிழமை புதிய டெல்லியின் அந்த பகுதியில் சாலைகள் அனைத்தும் தடுத்து அவர்கள் தொழுகை நடத்தியிருந்தனர். அதை அரசாங்கம் தடை செய்தது. சாலையை தடை செய்ய முடியாது என்று கூறினர். ஏனெனில் அது தலைநகரம். அதனால் அந்த நிகழ்ச்சியை நிறுத்தினர். ஆனால் அங்கு ஒரு உஸ்தாத்தும் நிகழ்ச்சிகளும் உள்ளன. ஒரு சிறிய குடும்பமாக இருக்கலாம். பாரம்பரியமாக அவர்களுக்கே அதை கொடுத்து வருகிறார்கள். அதை அரசாங்கம் தவிர்க்கவில்லை. அதாவது புரிந்து கொள்ளுங்கள், இந்த நிகழ்வு என்பது பிரிட்டிஷ் இந்தியா வாங்கிய நிலம். ஆனால் இந்த மசூதிகளை தவிர்த்தனர். சிறிய சிறிய மசூதிகள் மற்றும் தர்காக்களை தவிர்த்து பணம் கொடுத்து வாங்கிய நிலம். அதுதான் அதன் அழகு என்று சொல்வார்கள். பின்னர் இந்த லூடியானா என்ற ஆங்கிலேயர் டெல்லியை வடிவமைத்தார். டெல்லியை வடிவமைக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் வடிவமைக்கப்பட்ட நேரத்தில் அப்போது டெல்லியில் மொத்தம் இருபத்தி ஏழு வண்டிகள் மட்டுமே இருந்தன. கார்களும் உண்டு. ஆனால் அப்போது லுடியானா என்ற ஆங்கிலேயர் பெரிய சாலைகளை உருவாக்கினார். நீங்கள் டெல்லியில் சாலையின் அகலத்தை பார்த்தால் அதிர்ச்சி அடைவீர்கள். பலர் கேட்டார்கள், அந்த இருபத்தி ரெண்டு வண்டிகளுக்கு ஏன் இவ்வளவு பெரிய சாலைகளை உருவாக்கினீர்கள் என்று. அதுதான் ஆங்கிலேயரின் புத்தி என்று சொல்வார்கள். ஆங்கிலேயர் சொன்ன பதில் வரலாற்று ஆவணங்களில் சொல்லப்பட்டுள்ளது. நூறு ஆண்டுகள் கழித்து டெல்லி நகரத்தில் இருபத்தி ரெண்டு லட்சம் வண்டிகள் இருக்கும். அதற்காகவே இவ்வளவு பெரிய சாலைகளை வடிவமைத்தோம் என்று. நூறு ஆண்டுகள் கழித்து இருபத்தி ரெண்டு அல்ல, ஏறக்குறைய முப்பது லட்சத்திற்கும் மேலாக வண்டிகள் உள்ளன, வாகனங்கள் உள்ளன. அதன் வரலாறு சரி. இதனுடன் தொடர்புடைய மற்றொரு புள்ளி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தெரிய பப்பிமுந்தில் பிரிட்டிஷார் வாங்கிய புதிய டெல்லியை கட்டினர். சுதந்திரம் கிடைத்த பிறகு அங்கு இருந்த பல முஸ்லிம்கள், பழைய டெல்லியில் இருந்த முஸ்லிம்கள் பாகிஸ்தானுக்கு சென்றனர். பாகிஸ்தானுக்கு சென்ற பிறகு அங்கு இருந்த இந்துக்கள் டெல்லிக்கு மாறினர். ஏராளமானோர் டெல்லிக்கு வந்துள்ளனர். அதனால்தான் டெல்லி குடிபெயர்ந்தோரின் நகரமாக வளர்ந்தது. ஏனெனில் பாகிஸ்தானில் பஞ்சாப் வீடுதான் அதிகம். நான் தங்கியிருக்கும் அந்த பகுதிக்கு அப்பால் அங்கு இருந்த முஸ்லிம்கள் பாகிஸ்தானுக்கு சென்றனர். ட்ரெயின் டு பாகிஸ்தான் என்ற புத்தகத்தை வாசித்த பிறகு உங்களுக்கு கொஞ்சம் விரிவான விவரங்கள் கிடைக்கும். அங்கு இருந்த இந்துக்கள் இங்கு வந்து குடியேறினர். இன்னும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான புள்ளி உள்ளது. நான் சில நேரங்களில் சில விஷயங்களை சொல்லும் போது நான் இந்தியாவில் உள்ள இந்துக்களை பற்றி சொல்லும் ஒரு புள்ளி உள்ளது. இன்னும் அவர்கள் இந்த முஸ்லிம்களின் வழிபாட்டு தலங்களான மசூதிகளை தொடவில்லை.
அதை அப்படியே புனிதமாக பாதுகாத்துள்ளனர். ஆனால் பாகிஸ்தானில் நேர்மாறாக முஸ்லிம்கள் இந்துக்களின் கோவில்களை அனைத்தையும் அழித்துவிட்டனர். லாகூரில் இருந்தாலும், இஸ்லாமாபாத்தில் இருந்தாலும், பெஷாவரில் இருந்தாலும், கராச்சியில் இருந்தாலும் இதற்கு எத்தனையோ சான்றுகள் உள்ளன. ஆனால் அங்கிருந்து வந்த இந்துக்கள் ஒன்றையும் அழிக்கவில்லை. இதன் பேரில்தான் இந்த வக்ஃப் என்ற விஷயம் உருவாக காரணமானது. எளிமையாக சொன்னால், அந்த அசுத்தமான புள்ளியை நான் பயன்படுத்தியதற்கு மன்னிக்கவும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் டெல்லி வக்ஃப் போர்டு ஒரு நிகழ்வை குறைத்தது. அதாவது பார்லிமெண்டில் இருக்கும் இடம் வக்ஃபன் போர்டு, இந்தியா ஏசியாட் கிராமம் வக்ஃபம் போர்டு, இந்தியா விமான நிலையத்தில் இருக்கும் வக்ஃபம் போர்டு, அதாவது நான் தங்கியிருக்கும் இடத்தின் வக்ஃபம் போர்டு. இந்தியா இங்கிருந்து சென்ற முஸ்லிம்கள் அங்கு ஒரு சிறிய மசூதி இருந்தது. இவர்கள் அனைவரும் விட்டு சென்றனர். அங்கு இந்துக்கள் வந்தனர். ஆனால் மசூதியை அவர்கள் தொடவில்லை. இதுதான் இந்த வக்ஃப் போர்டுடன் தொடர்புடைய உங்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான புள்ளி என்று சொல்வார்கள். அதாவது நீதிமன்றத்திற்கு கூட சவால் விட முடியாது. டூ மூணுல யுபிஏ கொண்டு வந்த பில் இதே போன்ற அர்த்தமில்லாத பில் என்று சொல்வார்கள். டோத்தி மூன்றுக்கு முன் வக்ஃபுக்கு இருந்த நிலம் என்று சொல்வது ஆறு லட்சம் ஏக்கர் ஆகும். திடீரென இவர்கள் நிலம் அனைத்தையும் கோரினர். அப்படி ஏறக்குறைய ஒரு மில்லியன் பதினாறு லட்சத்திற்கும் மேல் பத்து ஆண்டுகளில் வக்ஃபின் நிலமாக மாறியது. சிந்தித்து பாருங்கள். அதன் பிறகு நேற்று நடந்த பார்லிமெண்ட் விவாதத்தில் உங்களுக்கு நினைவிருக்கும், சில இஸ்லாம் விசுவாசிகளான பலர் சொல்கிறார்கள், பார்லிமெண்டில் சொன்ன ஒரு வார்த்தை உள்ளது, அதாவது வக்ஃபீன் இந்த பில் கொண்டு வந்தாலும் நாங்கள் அதை ஏற்க மாட்டோம் என்று. அதற்கு இந்திய உள்துறை அமைச்சர் கொடுத்த பதில், நீ இந்தியாவில் தங்க வேண்டும் என்றால் இந்தியா சொல்லும் சட்டம் பின்பற்ற வேண்டும் என்பதுதான். இது மற்ற நாடு அல்ல. அதுதான் எனக்கு இங்குள்ள ஹமாஸ் ரசிகர்களுக்கு சொல்ல வேண்டியது. இந்தியாவில் தங்கும்போது இந்தியாவின் சட்டங்களை பின்பற்ற வேண்டும். அதுதான் இங்குள்ள தேவை. இந்தியனாக வாழ வேண்டும். இதே போன்ற ஒரு விவாதம் பாகிஸ்தான் அசெம்பிளியில நடக்குமா? வங்காளதேசத்துல நடக்குமா? இந்த இஸ்லாமிய எந்த நாட்டிலும் நடக்குமா? அதுதான் இந்தியாவின் அழகு. அந்த அழகுதான் நேற்று கண்டோம். திறந்த மனதுடனேயே விவாதித்தனர். பதினாறு மணி நேரம் சென்று அப்பால் இப்பால் பின்னாய்வு செய்து விவாதம் நடந்தது. பிறகு காங்கிரஸ்காரர்களுக்கு ஒன்றும் சொல்ல முடியவில்லை. அவர்கள் காட்டிய முட்டாள்தனம்தான் இந்த வக்ஃப். ஏனெனில் வரலாறு தெரியாமல் செய்து இந்த முஸ்லிம்களை மகிழ்விக்க வேண்டி பிரீனன் ஓட் வங்கியே தான் சரி. அதனுடன் தொடர்புடைய இந்த வக்ஃப் பெங்களூர் நகரத்தில், இந்தியாவின் பல நகரங்களிலும் உள்ளது. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த பாவப்பட்ட முஸ்லிம்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த வக்ஃப் நிலத்தை எடுத்து அவர்கள் குத்தகைக்கு கொடுத்துள்ளனர் ஐந்து நட்சத்திர ஹோட்டல்களுக்கு.
அதனுடன் தொடர்புடைய வக்ஃப் போர்டுகளில் இந்த எலிட் பணம் உள்ள முஸ்லிம்கள் அண்டர் டேபிள் பரிவர்த்தனை செய்தனர். ஏனெனில் நகரத்திற்குள் அல்லவா நிலம், அவர்கள் அதற்குள் ஒரு கோடிகள் சம்பாதித்தனர். காட்டுவது ஒரு குத்தகைக்கு ஆர் எஸ் ஐ ஆர்காயன் பெங்களூர் வின்சர் பாலஸ் என்ற ஹோட்டல் உள்ளது. அது எத்தனை வருடங்களாக அவனுக்கு வெறும் அஞ்சாயிரம் ரூபாய் உள்ளது. பின்னர் நீதிமன்றம் தலையிட்டு ஆறு லட்சம் ஆக்கியது ஒரு மாதத்திற்கு. இவை அனைத்தும் கணக்கிடும் போது இந்த வக்ஃப் என்று சொன்னால் நீதிமன்றத்திற்கு மேல் ஒன்றுமில்லை. ஒரு டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட், ஒரு கலெக்டரால் அதை தீர்மானிக்க முடியும். அது நீதிமன்றத்திலும் தீர்மானிக்க முடியும். அதாவது இந்திய சட்டம் பின்பற்றி செல்ல வேண்டும். இங்கு இஸ்லாமிய சட்டம் இல்லை, இங்கு முகலாய சட்டம் இல்லை. இந்தியாவில் வாழ்வதற்கு இந்தியாவின் நிலம் சொல்லும், இந்தியா நிறைவேற்றும், இந்தியாவின் சட்டமன்றம் நிறைவேற்றும் சட்டம் பின்பற்றி செல்ல வேண்டும். இதுதான் நேற்று துல்லியமான செய்தியை கொடுத்தது. நான் சொன்னேன், இந்தியாவின் பல நகரங்களில் இப்படித்தான் நடந்திருக்கிறது. இந்த போனவர்கள் அங்கு போனார்கள். ஆனால் அது இந்தியாவின் இந்துக்கள் இந்த மசூதிகளை தொடவில்லை. அது அவர்களின் மரியாதை. அங்கு பாகிஸ்தானில் போனவன் அங்கு கிறிஸ்தியன் பள்ளி மற்றும் கல்லூரிகளையும் அனைத்தையும் இடித்து தள்ளினான். பிறகு அவர்கள் இந்துக்களை விடுவார்களா? அடிப்படையில இந்து முஸ்லிம் கலவரம் அல்லவா? அதாவது வரலாறு புரிந்து கொள்ளுங்கள். என்னவென்றால், அதாவது வக்ஃபு என்று சொன்ன அந்த விஷயம் இல்லாமல் போனது இந்த உலகில் மிகவும் நல்லது. இங்குள்ள பாவப்பட்ட முஸ்லிம்களுக்கு அதுதான் ஒரு இந்து கொடுக்கிறது. பார்லிமெண்டில் பாவப்பட்ட முஸ்லிம்களுக்கு இதில் அதிகம் வரும் நிலத்தில அவர்களுக்கு தங்குவதற்கான வசதி, குழந்தைகளுக்கான கல்வி மற்றும் அனைத்தையும் கட்டி எழுப்புவார்கள். மதரசா எதுவும் தொடங்க போக மாட்டார்கள். ஆனால் மதரசாக்கான கிராண்டுகளை அரசாங்கம் தரும். பிறகு தார்மீக விஷயங்களுடன் தொடர்புடைய நிர்வாகத்திற்குள்ள பெண்களை கொண்டு வருவார்கள். ஏனெனிலே இஸ்லாமில் பெண்களுக்கு இடமில்லை. ஆனால் புரிந்து கொள்ளுங்கள், இஸ்லாமில் இடமில்லை. புரிந்து கொள்ளுங்கள், இந்தியாவின் இந்தியனைஸ்டு இஸ்லாம் தான், இந்தியாவின் இந்தியனைஸ்டு கிறிஸ்தவம் தான். இதுதான் அந்த வித்தியாசம். அதை முதலில் இப்படி தலையுள் போடுங்கள். இந்தியனைஸ்டு கிறிஸ்தவனாக இருக்க வேண்டும், இந்தியனைஸ்டு இஸ்லாமாக இருக்க வேண்டும், இந்தியனைஸ்டு புத்திஸ்டாக இருக்க வேண்டும், இந்தியனைஸ்டு ஜைனாக இருக்க வேண்டும். இதுதான் இந்தியா என்று சொன்ன மகாராஜ்யம். அதன்படி மட்டுமே வாழ முடியும். மற்றவர்கள் உங்களுக்கு எங்கே வேண்டுமானாலும் போகலாம். இதுதான் நேற்று பார்லிமெண்டில் ஆட்சி கட்சியிலிருந்து அரசாங்கத்தின் துல்லியமான செய்தி அனைவருக்கும் கொடுத்தது.